ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, நம்ம ஃப்ரெண்ட் லிஸ்ட்லேருந்து கேட்ட கேள்வி இது. என்னென்னா, எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைங்க, ஆனால் எனக்கு கரு தங்க மாட்டேங்குது, இதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நம்ம ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் கேட்டிருக்காங்க. அதற்கான வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எனக்கு பிரச்சனை இருக்குதுங்க, கருமுட்டை உற்பத்தியில் பிரச்சனை, கருமுட்டை வளர்ச்சியில் பிரச்சனை, இல்லை தைராய்டு, ஹார்மோனல், இப்படி ஏதேனும் ஒரு பிரச்சனை இருந்து உங்களுடைய ப்ரெக்னன்சி தள்ளி போச்சுன்னா நாம் அதற்கு தகுந்த சிகிச்சை வந்து எடுத்து நம்ம ப்ரெக்னன்சிக்கு முயற்சி செய்வோம். அதே நேரத்தில் எனக்கு என்ன பிரச்சனையுமே இல்லை, எல்லாம் நார்மல், அப்படி இருந்து ஏன் என்னால் கருத்தங்க முடியலை அப்படிங்கிறது தான் எல்லாரோட இப்போ பொதுவான கேள்வியாக இருக்குது. இன்றைக்கி அதற்கான பதிலை தான் பார்க்க போகிறோம். முதல்ல உங்களுடைய காரணங்களை தான் நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். நமக்கு நிறைய சிந்தனைகள் இருக்கும், நமக்கு மட்டும்தான் அப்படி நடக்குது, எல்லாரும் கல்யாணமாகி ப்ரெக்னென்ட் ஆயிட்டாங்க, நாம் ஏதோ தப்பு பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற இந்த சிந்தனைகளே உங்களை அடுத்த கட்ட ந நடவடிக்கைக்கு செல்ல விடாமல் தடுத்து நிற்கும். இப்படிப்பட்ட சிந்தனைகள், காரணங்கள் வந்து உங்களுக்கு எழும்பவே கூடாது எப்பயுமே. அப்போ என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னா அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கருமுட்டை. இந்த கருமுட்டை என்ன பண்ணும்னா, உள்ளே வருகின்ற விந்தணு அந்த கருமுட்டை ஓட்டை வந்து துளைத்து தான் கருவாக உருவாகும். அப்படி ஒரு சில பெண்களுக்கு அந்த கருமுட்டையின் மேல் ஓடு வந்து தடிமனாக இருக்கும். தடிமனாக இருக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அது ஸ்பெர்மால வந்து உள்ளே பெனிட்ரேட் பண்ண முடியாது, ஸ்பெர்ம் வந்து உள்ளே ஓட்டை வந்து போட முடியாது, துளைக்க முடியாது. அப்படி இருக்கும்போது உங்கள் ப்ரெக்னன்சி தாமதம் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். இரண்டாவது காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னா, பெல்விக்ஸோட மசில்ஸ் வந்து டைட்டாக இருக்கும். என்னென்னா, இயர்லியராக எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளுடைய பாடி சர்க்குலேஷன் பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல இருக்க மாட்டோம், நிறைய இடத்துக்கு போவோம், நமக்கு பிளட் சர்க்குலேஷன் ஓட்டம் அதிகமாக இருக்கும், ஹெல்தி ஃபுட் எடுத்திருப்போம், நிறைய நேரம் தூங்கியிருப்போம், நிறைய தண்ணீர் வந்து குடித்திருப்போம். அதே இது ஆஃப்டர் சம் இயர், கல்யாணம் முடிந்த ஒரு சில வருடங்களுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இந்த ஆக்டிவிட்டி எதுவுமே இருக்காது. சரியான நேரத்திற்கு உணவு எடுத்துக்கொள்வதில்லை, தூக்கம் இல்லை, அதே நேரத்தில் தண்ணீரும் சரியாக குடிப்பதில்லை. முக்கியமாக பாடி வெயிட்டை வந்து நான் கண்டுக்கிறதே இல்லை. ஒரு சிலர் ரொம்ப ஓவர் வெயிட்டாக இருப்பாங்க, இன்னும் ஒரு சிலர் வந்து ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க. இது ரெண்டுமே வந்து ஆபத்து தான். உங்கள் உயரத்திற்கு ஏற்ற சரியான ஒரு எடை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பெல்விக்ஸ் மசில்ஸ் எதனால் டைட் ஆகுது அப்படின்னா, ரீசெண்ட்டு மேரேஜ் ஆன கப்புள்ஸு ஒரு வாரத்திற்கு நான்கு முறைக்கு மேலாக அவங்க ஒன்றாக உடலுறவு வைத்து கொள்வார்கள். அது இது மாதங்கள் வருடங்கள் ஆக ஆக இதனுடைய எண்ணிக்கை பார்த்திங்கன்னா குறைந்துவிடும். பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை இல்லை மாதத்திற்கு ஒரு முறை, இப்படி நீங்கள் ஒன்றாக இருக்கின்ற நாட்கள் அளவு குறைய குறைய பெல்விக்ஸோட மசில்ஸ் என்னாகும்னா டைட் ஆகும். அந்த பெல்விக்ஸோட மசில்ஸ் கொஞ்சம் லூசனிங்காக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கருத்தரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா butterfly pose exercise, king cobra exercise மற்றும் cave exercise, cat cow pose exercise, இந்த நாலு போஸையுமே நான் கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து டைப் பண்ணுறேன். இல்லாட்டினா சப்ஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையுமே வந்து நான் டைப் பண்ணுறேன். இது நீங்கள் கூகுளில் வந்து சர்ச் பண்ணி பார்த்து இந்த போஸ் வந்து எப்படி எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத காலையில் தினசரி நீங்கள் பண்ண ஆரம்பிக்கும் போது இது உங்களுடைய பெல்விக்ஸ் மசில் எல்லாத்தையும் லூசனிங் பண்ணி கொடுத்து அது உங்களுடைய கரு விரைவிலேயே தங்குவதற்கு ஏற்ற அனைத்து வாய்ப்புகளையுமே உருவாக்கி கொடுக்கும். முக்கியமாக ஃபோலிக் ஆசிட் நான் எடுத்துக்கலாமா, அயன் டேப்லெட், கால்சியம் டேப்லெட் எடுத்துக்கலாமா? இந்த மூணு மாத்திரையுமே கிட்டத்தட்ட சத்து மாத்திரை மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சத்து மாத்திரைங்கிறதுல ஃபோலிக் ஆசிட் மட்டும் கருமுட்டை வளர்ச்சிக்கு தேவையான சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாத்திரை. மற்றபடி இந்த அயன் மற்றும் கால்சியம் சத்து வந்து நம்ம உடலுக்கு தேவையான சத்தை வந்து கொடுப்பது தான் இது. இது ஃபோலிக் ஆசிட்ங்கிறது கருமுட்டை வளர்ச்சிக்கு தேவையான சத்தை கொடுப்பது தான் இது. இது கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணும்போது நான் எடுத்துட்டேங்க எந்த ரிசல்ட்டுமே இல்லை அப்படிங்கிறது கிடையாது. நான் ஆல்ரெடி சொல்லிவிட்டு இது வந்து சத்து மாத்திரை மட்டும்தான். இந்த சத்து மாத்திரை நமக்கு ஒரு தெம்பை மட்டும்தான் கொடுக்கும், எனர்ஜியை மட்டும்தான் கொடுக்கும். மற்றபடி ப்ரெக்னென்சி சான்சஸை வந்து அதிகப்படுத்துமான்னு கேட்டிங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்கு தான். இதை கட்டாயமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்து மென்சஸ் ஆன முதல் மூன்று நாட்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இழந்த இலையை வந்து நாம் பயன்படுத்த வேண்டும். இது எல்லா பெண்களும் பயன்படுத்த, எனக்கு பிரச்சனை இருக்குது பிரச்சனை இல்லை, இதை எல்லா பெண்களும் இதை கண்டிப்பான முறையில் பயன்படுத்தலாம். ஒவ்வொரு மாதமும் இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், எந்த பிரச்சனையும் சைடு எஃபெக்ட்ஸுமே கிடையாது. மலைவேம்பு மட்டும்தான் இரண்டு மாதம் தொடர்ந்து பயன்படுத்த வேண்டும். அதன் பிறகு ஆறு மாத இடைவெளி விட்டு திரும்பவும் இரண்டு மாதம் வந்து பயன்படுத்த வேண்டும். ஆனால் இந்த இழந்த இலைக்கு வந்து கண்டிஷனே கிடையாதுங்க. ஒவ்வொரு மாதமே வந்து நம்ம பயன்படுத்தலாம். இழந்த இலை அப்படிங்கிறது இழந்து போனதை நமக்கு கொடுக்கக்கூடியது, மீட்டெடுக்கக்கூடியது. அப்படி நம் இழந்த நாம் இழக்கின்ற இந்த கருவை மீண்டும் நம்மளுக்கு உருவாக்கி கொடுக்கின்ற வாய்ப்பு தான் இது. இதை எப்படி பயன்படுத்துங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இழந்த இலை உங்கள் பக்கத்தில் கிடந்துச்சுன்னா ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கொள்ளுங்க. இல்லைங்க அப்படின்னா பவுடராக ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இழந்த இலை பவுடராக வாங்கிக்கோங்க. பவுடராக எடுக்கும்போது இரண்டு டீஸ்பூன் எடுத்துக்கொள்ள வேண்டும். இலையாக எடுத்துக்கொள்ளும்போது ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கொள்ள வேண்டும். இது என்ன பண்ணணும் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, இதை நம்ம தண்ணீரில் கலந்து தான் வந்து குடிக்க வேண்டும். ஒரு சிலர் வந்து சொல்லியிருக்கிறீங்க என்கிட்ட, இதை நான் வேறு வீடியோவில் பார்த்துருக்கேன் சிஸ்டர், இதை நான் நீராரத்துடன் பழைய சாதம் மீந்திருக்கும்னா அந்த தண்ணீருடன் கலந்து குடிக்க சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சில சேனலில் இதை எப்படி முறையாக பயன்படுத்தணும்னே சொல்லலை அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதற்கான வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறது.
இலையாக நீங்கள் வாங்கும்போது சீரகம் கால் டீஸ்பூன், மிளகு ஐந்து, பூண்டு இரண்டு பல் பெரியது, இது எல்லாத்தையும் மையாக அரைச்சு நாம் நீராரத்துடன் கலந்து குடிக்க வேண்டும். நீங்கள் பவுட்ராக வாங்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா தனியாக சீரகம், மிளகு இது ரெண்டையும் வந்து வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். பூண்டை பார்த்திங்கன்னா அதை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நெருப்பில் வந்து வாட்டி தான் வந்து எடுத்துக்கொள்ளணும், பச்சையாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இரண்டு டீஸ்பூன் வந்து இலந்தை இலை பவுட்ரு போடணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தூளையும் இதில் கலக்கணும். அடுத்து பூண்டை வந்து நெருப்பில் நல்லா வந்து சுடணும். சுட்டு எடுத்துட்டு அதை நல்லா உடனே நச்சிடணும். நம்ம நச்சோம்னா கொஞ்சம் வந்து நல்லா மை மாதிரி வரும். அதன் பிறகு இதை நம்ம நீராரத்துடன் கலந்து உருண்டை பிடித்து அப்படியே காலையில் குளித்த பிறகு இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு வருகின்ற இந்த மூன்று நாட்கள், மென்சஸான முதல் மூன்று நாட்களும் இதை நம்ம பத்திய சாப்பாடு மாதிரி தான் எடுத்துக்கொள்ளணும். பத்திய சாப்பாடுனா அதிக காரம், புளிப்பு, சுவையை தவிர்த்து விடணும். அதே நேரத்தில் நான்வெஜ் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஈவன் முட்டை கூட நம்ம சாப்பிடக்கூடாது இந்த மூன்று நாட்களும். இப்படி பத்திய முறையில் எடுத்துக்கொண்டு இந்த இலந்தை இலையை நாம் பயன்படுத்தும் போது இதனுடைய சக்தி வந்து முழுமையாக கிடைக்கும். விரைவிலேயே இது குழந்தை பாக்கியத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கும். கரு தங்குவதற்கு ஏற்ற அனைத்து சூழ்நிலைகளையும் வாய்ப்பையும் இது உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கட்டாயமாக உங்களில் பல பேருக்கு இது பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியது. I hope so friends, இந்த வீடியோ டெஃபினட்டாக ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கோம் நான் நம்புகிறேன். அப்படி இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு எது போன்ற வீடியோக்கள் வேண்டும் என்பதையும் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோ விரைவிலேயே அப்லோட் ஆகும். Thanks for வாட்சிங்.